Hello, welcome to Banumathi Guru kitchen. இப்போ வந்து கீரையில் ஒரு மணத்தக்காளி கீரை, சத்தான ஒரு மணத்தக்காளி கீரையில் நிறைய சக்தி இருக்குது. இதை வச்சு நம்ம ஒரு குழம்பு, சாப்பாட்டுக்கு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து புளி பருப்பு பாருங்க, பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு பருப்பு, அதாவது இது 2 கரண்டி பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். புளி தண்ணி, தேங்காய். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1.5 ஸ்பூன் தனியாவும், ஒரு 6 மிளகாவும் போட்டு வறுத்து வச்சுட்டேன். இதோட நம்ம தேங்காவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கீரையை பாருங்க, முழுசு முழுசாக இருக்க கீரையை இதை வந்து கட் பண்ணி இதை ரெடி பண்ணிக்கலாம். கட் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு வேக போடலாம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த கீரையை வந்து நம்ம முழுசாக போட முடியாது, நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா நீட்டாக பார்த்துட்டு ஒரு 3 தடவை கழுவி வச்சுருக்கேன். வீட்டில் விட்ட சுத்தமான ஒரு கீரை இது, வீட்லேயே சூப்பராக விட்டுருக்கு மணத்தக்காளி கீரை. பாருங்கள், இதை அது வந்து எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு ஜூஸியாக ஒரு ஹெல்த்தியான கீரையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இந்த கீரையை ஃபுல்லாக இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மணத்தக்காளி கீரை குழம்புக்கு கொஞ்சம் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில், அதிகமாக வேண்டாம், நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் காயட்டும் கடுகு. கடுகு வெடிக்குது, கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். அவ்வளோதான், இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. மிளகா வந்து தேவையான அளவுக்கு வறுத்து வச்சுருக்கோம். இப்போ கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு இந்த கீரையை மணத்தக்காளி கீரை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வேக போட்டுடலாம். சீக்கிரம் வெந்துடும். வெறும் இலை மட்டும்தான்றதுனால, மணத்தக்காளி இலை, வேறு எதுவும் அதில் தண்டு இல்லாததுனால நம்ம வந்து இதை கொஞ்சம் வதக்கிட்டு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு, இதுக்கு முன்னாடி மணத்தக்காளி கீரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும், வாய் புண்ணு, ஸ்டொமக்கில் இருக்கிற புண்ணு எல்லாத்தையும் ஆற்றும். அவ்வளோ நல்லது இந்த கீரை.
இதுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக சீக்கிரமாக வெந்துடும். இது கொஞ்சமாக போட்டு பரவாயில்ல, இது மூடி வைக்கணுன்றது இல்லை, அப்படியே விட்டாவே சீக்கிரமாக வெந்துடும். தேவையான அளவுக்கு இது ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா எப்போ பருப்பு போடணும், எப்போ புளி தண்ணி போடணும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னொன்று வந்து பாருங்கள், இந்த தேங்காவையும் இதையும் சேர்த்து நான் சொன்னேன் இல்லைங்களா வறுத்து வச்சுருக்கேன்ட்டு, இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மணத்தக்காளி கீரை நல்லா வெந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக இதுக்கு மேலே ஸ்பீடாகிடும். கீரை மட்டும் வெந்ததுன்னா பருப்பு வேக வச்சு வச்சுக்கிட்டோம்னா இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவான ஒரு உப்பு, 1.5 ஸ்பூன் உப்பு போட்ட உடனே பருப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா நைஸாக நல்லா ஒரு 3 கரண்டி துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தா அது போட்டாச்சு. இது ஒரே நிமிஷம் நல்லா கொதித்த உடனே ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாமே இதுக்கு மேலே ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பருப்பு ஆட் பண்ண உடனேயே வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். இது போட்ட உடனே எவ்வளோ சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா. அந்த வறுத்து அரைச்சி அது சேர்த்தாலே ஒரு நல்ல ஒரு இது. இதுக்கப்புறம் கொஞ்சமாக வறுத்து நம்ம எல்லாமே நல்லா சிவப்பாக வறுத்து தான் அரைச்சிருக்கோம். கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது வந்து புளி போட்டு பண்ணுற ஒரு கீரை குழம்பு. செம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பாட்டுக்கு.
இதுக்கு வந்து நல்ல ஒரு சாதத்துக்கு போட்டு ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டாக்கா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து காம்பினேஷன் என்னென்னா மோர் மிளகா. மோர் மிளகா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து நம்ம பொரித்து இது கூட வச்சுட்டு சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் லெமன் புழிஞ்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும். எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். கீரை இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இது நம்மளுக்கே தெரியுது இல்லைங்களா, எல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு. கீரை, அந்த அரைச்சி விட்டது, பருப்பு, புளித்தண்ணி எல்லாம் சேர்ந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீரை குழம்ப வந்து எப்படி சர்வ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். பாருங்க, இது வந்து சாதத்துக்கு பாருங்கள். கீரை குழம்பு இன்னைக்கு சௌ சௌ பொரியல், பருப்பு ரசம். பருப்பு ரசம் எதுக்காக வச்சுருக்கேன்னா பிகினர்ஸ்க்கு வந்து இந்த பாருங்கள், பருப்பு ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சும்மா இதில் தக்காளி அப்புறமா புளித்தண்ணி போட்டு பூண்டு ரசம் பண்ணுறீங்களா, அதை விட இது ஒரு நாளைக்கு பிகினர்ஸ்க்கு வந்து பருப்பு ரசம் செஞ்சு பாருங்கள். பருப்பு வேக வச்சுட்டு இது வந்து எப்படி செய்யறதுன்றது நான் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து டவுட் இருந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா நான் பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்றது காமிக்கிறேன். பருப்பு ரசம் வந்து ரொம்ப நல்லது. இப்போது பருப்பு ரசம் இருந்ததுன்னா வீட்டில் ஒரு நல்ல ஃபில்லிங்காக தட்டுறப்ப இது ரசம் சாதம் இந்த பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கனாவே நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். யாருக்காவது அது தேவைன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு பொறுமையாக இந்த பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்ற சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் இந்த கீரை சாம்பாரை பாருங்கள், சாதத்தோடு இதை சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு சாதத்தோடு இப்படி விட்டுட்டு ஜம்முன்னு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி கீரை குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணாதவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு மத்தியானத்தில் லஞ்சுக்கு ஒரு பொரியல், ஒரு ரசம், குழம்பு, தயிர் ஒரு கப்பில் தயிர் வைக்க மறந்துட்டேன், தயிர் சாதம். இது சாப்பிட்டாவே நம்மளுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ ஹோட்டலில் போனால் நம்ம சாப்பிட்டா ஏன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதுன்னா நம்ம அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றோம். அதே மாதிரி வீட்லேயும் நம்ம வந்து ரசம், குழம்பு, பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு ஃபில்லிங்குன்றதை விட நம்மளுக்கு தேவையான ஒரு ப்ரோட்டீன்ஸு, மினரல்ஸ், அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் எல்லாமே இதில் வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் காம்போ. இது வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.